நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஒரு மாதம் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. ஒரு நாள் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு நாலு லிட்டருமே, சாயந்தரம் ஒரு மூணு லிட்டருமே, ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஏழு லிட்டர் கறவை வந்து கொடுத்துட்ருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணி வைக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து முப்பத்தி எட்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம sun farms tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக வந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து வெவ்வேறு பதிவுகளிலிருந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையுமே டச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு எளிமையாக வருங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.